நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஆஃபர் ஒரு ஆஃபர்ல, ரெண்டு ஆஃபர்ல, நாலு ஆஃபர், நீங்க எது வேணுமோ வந்து சூஸ் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஃபேமிலி கார் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க டேரெக்டாக வர வேண்டிய ஷாப் தான் நம்ம ராஜ் கார்ஸ்னு சொல்லலாம். பெட்ரோல் வேணா பெட்ரோல், டீசல் வேணா டீசலு, 5000 ரூபா டிஸ்கவுண்ட். நம்ம சேனல் நேமே யூஸ் பண்ணிக்கோங்க.
வண்டி பாருங்க, இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணால் துள்ளி ஸ்டார்ட் ஆகும். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஏசி பவர் ஸ்டீரிங் எல்லாமே இருக்குன்னு சொல்லுவாங்க எல்லாரும். எல்லாமே எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது.
ஒர்க்கிங்ல இருக்குன்னு சொல்லுவோம்.
ஆமாம், இன்ஜின் குதிரைம்பாங்க.
மிடில் குதிரை
ஆமாம், 100% பேர் மாற்றம் கொடுக்க போகிறோம். ராஜ்காசை பொறுத்தவரைக்கும் 100% பேர் மாற்றம் கொடுக்க போகிறோம். என்ன சஃபாரி வந்து 3.30 சொல்லியிருக்கோம்.
இருக்கதே பார்த்தீங்கன்னா அதான் 3,30,000 ரூபா தான் அதிகபட்ச ரேட்டு.
அதிக ரேட்.
ஆடி முடிஞ்சு ஆவணி வந்து பிறந்தாச்சு. புது ஆஃபர் கேட்கறக்காக தான் நம்ம ராஜ் கார்ஸ் அப்டேட் வந்து வந்திருக்கோம். ஸோ எல்லா வண்டியுமே இன்னைக்கு ஒரே லைனப்ல நிப்பாட்டி என்னென்ன வண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் சொல்லிட்டு தான் நம்ம ராஜ் கார்ஸ் வந்து வந்திருக்கோம். அண்ணா யோகேசனா வந்து நம்மளோட வந்திருக்காப்ல. யோகேசனா லொகேஷன் சொல்லிருங்க ஃபர்ஸ்ட்.
எல்லாத்துக்கும் வணக்கம். பஸ் ஸ்டாப் அது என்ன அப்படின்னா, நம்ம எங்கே இருக்கோம்னா ராஜ்காஸ். ராஜ்காஸ் எங்கே அமைஞ்சிருக்கோம்னா தென்காசி டு திருநெல்வேலி போகிற மெயின் ரோட்டில் காமராஜர் தினசரி மார்க்கெட் இருக்குது. அதுக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்குது ராஜ்காஸ்.
பாவூர் சத்திரத்துல.
ஆமாம், பாவூர்சத்திரத்தில், அதாவது ஃபோர்வேல மெயின் ரோட்டில் இருக்குது.
ஆனா அதே மாதிரி இப்போ ஆடி முடிஞ்சிச்சு, ஆஃபர் எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ ஆவணியில எங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸுக்கு உங்ககிட்ட ஆஃபர் கேட்கணுங்கிறதுக்காக வந்திருக்கோம்.
அதாவது எல்லா வாடிக்கையாளர் என்னன்னா, இப்போ ஆடியில் எல்லாருமே ட்ரெஸ் எடுத்திருப்பாங்க, எல்லாமே ஆஃபர் ஆஃபர் போட்டு போட்டிருக்காங்க.
கண்டிப்பா
அதே இதை தான் இப்போ நம்மகிட்ட எதிர்பார்க்காங்க. மேக்சிமம் என்ன உண்டோ, அதாவது இந்த ஆவணியில் என்ன அப்படின்னா ஒரு ஃபுல் டேங்க் பெட்ரோல், அப்படி இல்லைன்னா ஃபுல் டேங்க் டீசல், இல்லை அப்படின்னா ஒரு 5000க்கு ஏதாவது ஒரு அசசரிஸோ, இல்லை 5000 கேஷ் டிஸ்கவுண்ட்டோ ஏதோ ஒன்று.
கேஷ்னாலும் வாங்கிக்கலாம். சூப்பர் ஆஃபர். ஒரு ஆஃபர்ல, ரெண்டு ஆஃபர்ல, நாலு ஆஃபர், நீங்க எது வேணுமோ வந்து சூஸ் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஸோ வீடியோ வந்து தொடர்ந்து வந்து பாருங்க. இந்த டைம் பட்ஜெட் குறைஞ்ச பட்ஜெட்னா என்ன அமௌண்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
பட்ஜெட் அப்படின்னா குறைஞ்சது லோ பட்ஜெட் 80,000 போய் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஒரு ஆமாம், 80,000த்துல 3.5 லட்ச ரூபா வரைக்கும் வண்டிகள் இருக்குது.
80,000த்துல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
எல்லா வெரைட்டிஸும் வண்டி இருக்குது நம்மகிட்ட.
ஆனா அதே மாதிரி இப்போ நம்மகிட்ட வண்டி எடுக்கிறதுல இந்த டாக்குமெண்டேஷன்லாம் எப்படி இருக்கும்?
100% டாக்குமெண்டேஷன் நம்பி இன்னைக்கு எடுத்துகிட்டு போகலாம். 100% நாங்கள் பேர் சேஞ்ச் பண்ணி தான் கொடுக்க போகிறோம், கொடுத்துட்டு இருக்கோம்.
பேர் பெரும்பாலும் மாற்றி தான் நம்ம கொடுக்குறோம்.
100% பேர் மாற்றம் கொடுக்க போகிறோம். ராஜ்காசை பொறுத்தவரைக்கும் 100% பேர் மாற்றம் கொடுக்க போகிறோம். ஏன்னா பேர் மாற்றாமல் ரிஸ்க் நிறையா வருது. அதனால் கண்டிப்பாக பேர் மாற்றம் கொடுக்க போகிறோம்.
நேம் மாற்றி தான் கொடுப்போம்.
ஆமாம்,
அது மாதிரி அந்த ஆஃபரையும் சேர்த்து வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக நீங்கள் ஆஃபர் கேட்டு வாங்க. அது நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்தால் வாங்கி.
இந்த டைம் பொலேரோ ஒன்று நிற்கல, பொலேரோ ஒன்று நிற்கி.
ஆமாம், பொலிரோ வந்து 2005 பிஜுட்டு இன்ஜினு.
இந்த டைம் SUV கலெக்ஷன்ஸ் கம்மியாக எடுத்துருக்கீங்க, எல்லாம் கொஞ்சம் நிற்கும். இந்த டைம் SUV
அது SUV கொஞ்சம் ஆடி ஆஃபர் கொஞ்சம் வண்டி சேல் ஆகிட்டு கொஞ்சம் வண்டிகள் வந்தது போயிட்டு அடுத்து மறுபடியும் வண்டி பர்ச்சேஸ் பண்ணணும்.
ஃபேமிலி கார் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வர வேண்டிய ஷாப் தான் நம்ம ராஜ் கார்ஸ்னு சொல்லலாம். இவங்க நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்து ஸ்க்ரால் ஆகிட்டே இருக்குது, நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ திறந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபர்ஸ்ட் பார்க்குற வந்து என்ன, மாருதியில் ரிட்ஸு டீசல்.
VDI
ஆமாம், அதான் ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலான வண்டி, ஸ்விஃப்ட் இன்ஜின் தான் இருக்கும் வண்டி.
option AC power steering power window எல்லாமே வரும்.
ஆமாம், ரிட்ஸு VDI Swift என்ன மைலேஜ் கிடைக்கும், சேம் மைலேஜ் கிடைக்கும். வண்டியை பாருங்க, அடிப்படை வண்டி நறுக்குன்னு இருக்கும். வண்டி எல்லா மெக்கானிக்கல் ஒர்க்கும் பார்த்து வச்சிருக்கு. எடுத்து அப்படியே ஓட்டினா மட்டும் போதும்.
ஆவணியில நம்ம கொடுக்க போற ஆஃபர் ரேட்டு,
ஆஃபர் ப்ரைஸை வச்சு தான் நீங்கள் எல்லாரும் எங்கிட்ட இருந்து வண்டி எடுக்க போறீங்க.
இப்போ சொல்ல போற ரேட்டா ஆஃபர் ரேட்டா இருக்கணும். சொல்லுங்கண்ணா,
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்ன ரேட் சொல்ல போறோம்?
இந்த 2011 ரிட்ஸ் வீடியோக்கு என்ன சொல்றேன், 2,30,000 மட்டும் சொல்லுவோம். இதே வண்டியை வச்சுட்டு 2.50 சொல்லுவாங்க பாவச்சத்தில். ஆனால் நம்ம 2.30 தான் சொல்கிறோம். மேக்ஸிமம் நேரில் வாங்க, இந்த ஆஃபரை கன்சல்ட் பண்ணி வாங்கிட்டு போங்க.
கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக.
சூப்பர். அது போக அந்த ஆஃபரும் இருக்கு. பெட்ரோல் வேணா பெட்ரோல், டீசல் வேணா டீசலு, 5000 ரூபா டிஸ்கவுண்ட். நம்ம சேனல் நேமே யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வண்டினா சாண்ட்ரோ,
அடுத்து 2014 சாண்ட்ரோ, 2 ஓனரு, பெட்ரோல்.
ரெண்டே ஓனர், 37 திருப்பூர் நம்பரு.
ஆமாம், பெட்ரோல் ரெண்டு பியூர் பெட்ரோல். வண்டியை பாருங்கள், தெளிவான இருக்கும். ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்கோம், நாங்கள் தான் எடுத்து போட்டிருக்கோம். வண்டி சில்கி சில்வருக்கெல்லாம் அருமையாக இருக்கும்.
உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்குண்ணா, இன்டீரியர்லாம் நல்லா இருக்கு.
இன்டீரியர் எல்லாமே பீஜ் அண்ட் பிளாக் கலர் வருது.
ரேட்டு மார்க்கெட் ரேட்டா அப்படியே தவிடு பொடியாக்கி இப்போ ரேட்டு சொல்ல போறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சொல்லுண்ணா, என்ன ரேட்டு சொல்ல போறோம்?
இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்களா 2,70,000 மட்டும் சொல்லுவோம்.
அதுவும் நேரில் வந்தால் குறைச்சி கொடுத்துடலாம்.
நேரில் வந்து குறைச்சி போல ஆஃபர் உண்டு உங்களுக்கு. அது போக 100% பேர் மாற்ற கொடுக்க போகிறோம்.
இதில் ஆஃபர்.
வீடியோ ஸ்டார்டிங் சொல்லியாச்சு, இப்போதும் சொல்லுவோம், கண்டிப்பாக பேர் மாற்றம் வரும் உங்களுக்கு.
அடுத்த வண்டி ஆல்டோ,
அல்டோ 2009, அதாவது சிட்டி டிரைவிங்கு வண்டி ஓட்டி போலவருக்கு அருமையான வண்டி.
எஃப்சி இருக்காண்ணா? 2009 எஃப்சி கரண்டாக இருக்கு.
எஃப்சி 5 வருஷத்துக்கு கரண்ட் இருக்குது. இப்போ நாங்கள் தான் எடுத்து கரண்ட் பண்ணி வச்சிருக்கோம். 29 வரைக்கும் இருக்குது. வண்டியை பாருங்க, ஒரு பிளாக் கலர், பிளாக் சின்ன மிடில் குதிரைம்பாங்க.
மிடில் குதிரை
ஆமாம், மைலேஜ் உங்களுக்கு 18-20 கிடைக்கும். ஒரு
ஆல்டோ நிறைய பேர் இந்த லோ பட்ஜெட்ல தேடுறாங்கண்ணா இன்னைக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் நம்ம சொல்ல போகிற ரேட்டு கண்டிப்பாக ரொம்ப லோ பட்ஜெட்டாக இருக்கணும். எங்கள் சப்ஸ்கிரைபருக்கு ஏற்ற மாதிரி ரேட்டாக இருக்கணும். முக்கியமாக என்ன ரேட்டு சொல்ல போறேண்ணா?
இந்த 2009 ரேட்டை பார்த்தீங்கன்னா 1,50,000 சொல்லுவோம். இதுவும் பிக்சர் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, நம்ம சப்ஸ்கிரைபுக்காண்டி 5 வருஷம் எஃப்சி இருக்கு மெயினாக உங்களுக்கு.
5 வருஷம் எஃப்சி இருக்கு. முக்கியமாக
இப்போ தான் காமிச்சு விட்டு வாங்கி ஒரு மாதம் கூட ஆகலை.
டிஸ்கவுண்ட்டை கேட்டு வாங்கிக்கோங்க. அடுத்த வண்டினா சென் எஸ்டிலோ,
2011 மாடலு, எஸ்லோ VXI, 3 ஓனரில் இருக்கு.
3 ஓனரில் இருக்கு வண்டி. ஆனால் பாடி அவுட்லைன் எல்லாமே நல்லா தான் இருக்குல்ல.
நல்லா இருக்கு. இங்கே லோக்கல் நம்ம இதில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு.
AC power steering power Model என்ன சொன்னீங்க?
4 window rear wiper. 2011 எஸ்லோ VXI
இன்னைக்கு வேகனார் எடுக்கணும்னா இதே மாடலுக்கு என்ன ரேட்னா வரும்?
2011. இதே வேகனார் உங்களுக்கு 2.75 ரூபாய்க்கு குறைஞ்சு கிடைக்காது வேகனார்.
வேகனார்னா இது நமக்கு சென் எஸ்டிலோ, அதே இன்ஜினு, அதே பெர்ஃபார்மன்ஸு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதே இன்ஜின், அதே 1000 cc.
நம்ம ரேட்டு என்ன ரேட்டு சொல்ல போகிறோம்?
இதோட ரேட்டு பார்த்தீங்களா வெறும் 2,10,000 ரூபாய்க்கு உங்களுக்கு வரும் உங்களுக்கு. இதே வேகனார் எடுக்கலாம் உங்களுக்கு 275 வரும், 210.
அதுலேயே நெகோசியபிள் இருக்குது, குறைச்சி பேசி வாங்கிக்கலாம் கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
அடுத்த வண்டி ஸ்பார்க்கு. ஒரு அதாவது வீட்டில் ஒரு பெரிய வண்டி எல்லாரும் வீட்டில் நிற்கினா ஒரு சின்ன வண்டி கன்வீனியன்ட்டான வண்டி தேவைப்படுதுன்னா அந்த வண்டி எடுக்கலாம்.
2011 மாடலு, 3 ஓனரில் இருக்குது, பியூர் பெட்ரோல் தான்.
Pure petrol.
ஆமாம், வண்டி ஏசி பவர் ஸ்டியரிங் எல்லாம் பக்கா ஒரு கண்டிஷனில் இருக்கும்.
உள்ள எக்ஸ்டீரியர் ஜம்முன்னு இருக்கு, இன்டீரியரும் அல்டிமேட்டா இருக்கு.
இன்டீரியர் பாருங்க, பீச் கலர் பாருங்க, அருமையாக இருக்கும் வண்டி.
பின்னாடி ஸ்பீக்கர்லாம் போட்டு வண்டி சும்மா வேற லெவலில் இருக்கு. சீட் கவர்ஸ்லாம் சூப்பரா இருக்குண்ணா.
ஆமாம், இதுவும் 3 ஓனர் தான், 3 ஓனர் வண்டி மாதிரி இருக்காது உங்களுக்கு.
அந்த 2011 சீட் கவர் மாதிரி இல்லையா, அவ்வளோ க்ளீனா இருக்கு. செவர்லெட்டோட சீட் கவர் தான் அவ்வளோ நீட்டா இருக்கு.
வண்டி எவ்வளோ மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க, வண்டியும் நல்லா இருக்கும்.
ரேட் நம்ம என்ன சொல்ல போறோம்? எங்க சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சூப்பரான பட்ஜெட் சொல்லுங்க,
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,50,000 மட்டும் சொல்லுவோம். இதுவும் நேரில் வாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். அந்த மாதிரி வண்டி நீங்கள் எங்க இருந்து வந்து எடுத்தாலும் சரி, ஃபுல் டேங்க் பெட்ரோல் ஃப்ரீ. இந்த டைம் ஆவணி மாசத்துல நீங்க வண்டி எடுக்கிறீங்கன்னா. அடுத்த வண்டினா
அடுத்தால ஓட்டி பழகிறதுக்கு ஒரு 800 நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. 2005 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ், எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் இல்லைன்னு போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஃப்ரண்ட் ரெண்டும் புதுசா டயரு.
டயர் வந்து 3 டயர் புது டயராக இருக்கும், ஒரு டயர் கூட சுமாராக இருக்கும்.
ஓகே.
வண்டியை பாருங்க, சின்ன சின்ன குறைகள்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் உங்களுக்கு. லோ பட்ஜெட் வண்டி தான்.
இன்ஜின் என்ன இன்ஜின்னா? இன்ஜின்
இன்ஜின் வந்து உங்களுக்கு வந்து கார்பரேட்டர் டைப் தான், எம்பிஎஃப்ஐ கிடையாது, கார்பரேட்டர்.
ஓட்டி பழகுறது சூப்பராக இருக்கும்.
ஓட்டி பழகிறதுக்கு நல்ல வண்டி,
சஸ்பென்சர் எல்லாமே நல்லா இருக்கு ஜம்முன்னு.
வண்டியெல்லாம் நல்லா இருக்கும். வண்டி ட்ரைவ் பண்ணி பார்த்தாலே தெரியும்.
ரேட் என்னென்ன சொல்ல போகிறோம்?
வெறும் 75,000 சொல்லுதோம்.
அதுலேயே நெகோஷியபிள் இருக்கு கண்டிப்பாக.
இதுவும் பிக்சர் பிரைஸ் கிடையாது, இன்சூரன்ஸ் போட்டு பேர் மாற்றி கொடுத்துருவோம், 100% பேர் மாற்றி தரப்படும்.
அடுத்த வண்டினா பீட்டு
அதுக்கு அடுத்தால் beat petrol 2014 model
14 model Beat petrol.
Petrol, owner 2 owner,
Owner ரெண்டாவது ஓனரு, கிரீன் கலர் வண்டி.
கிரீன் கலர் வண்டி. வண்டியை பாருங்க.
வண்டிக்கு ரேட் என்னென்ன சொல்கிறோம்?
இது ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.10 தான் சொல்கிறோம்.
2.10.
ஆமாம், வண்டியை பாருங்க, சீட் கவரில் பாருங்க, அருமையாக இருக்கும் உங்களுக்கு.
இல்லை இன்டீரியர் ஜம்முன்னு இருக்கு,
ஏசி பவர் ஸ்டீரிங் எல்லாமே இருக்குன்னு சொல்லுவாங்க எல்லாரும். எல்லாமே எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கு.
ஒர்க்கிங்கில் இருக்குன்னு சொல்லுவோம்.
ஆமாம்,
ரேட்டு மார்க்கெட்டில் இந்த ரேட்டே கம்மி பண்ணி சொல்லுங்கண்ணா.
ஆனால் இந்த வண்டிக்கு ரேட்டை பார்த்தீங்கன்னா வெறும் 2 லட்ச ரூபா சொல்லுவோம். 2014 மாடலு பெட்ரோல் வண்டி.
நேரில் வந்தால் இதுவும் குறைச்சி பேசிக்கலாம்.
நேரில் வந்தால் இதுவும் ஆஃபர் எல்லாம் பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு.
அடுத்து கப்பல் மாதிரி வண்டி
ஆனால் வண்டியை பாருங்க, வண்டி தெளிவாக இருக்கும். பாடியை பாருங்க, ஹுண்டாய் அசன்ட் பெட்ரோலு 74, 3 ஓனரில் இருக்கு, கம்பெனி எல்பிஜி.
74.
வண்டியெல்லாம் சுற்றி பாருங்க, வண்டி அருமையான வண்டி.
ஆனால் சிடல்லுமே இவ்வளோ குவாலிட்டியாக போட்டது ஹியூண்டாயில தான்.
ஹுண்டாயில தான், பெட்ரோல் கம்பெனி எல்பிஜி.
எல்பிஜியோட இருக்கு.
ஆமாம், அதாவது கம்பெனி எல்பிஜியோட இருக்கும். வண்டி அருமையாக இருக்கும்.
உள்ள பாருங்க,
ஃபோர்வேல போகும்போது வண்டி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மிதந்து போகும் கப்பல் மாதிரி.
மிதந்து போகும். அப்படி பின்னாடி வாங்க.
சீட் கவரில் பாருங்க,
Tank company tank, round tank இருக்கு.
ரெண்டுமே ஒர்க்கிங் கண்டிஷன்லாம் இருக்குது, பெட்ரோல் அண்ட் எல்பிஜி
அந்த அப்பவே AC, power steering, power window எல்லாமே போட்ட டைப்பு.
எல்லாமே ஓட்ட வண்டி.
விண்டோ லாக்கு எல்லாமே இருக்கு.
நார்வல் நம்பரில் இருக்குது, 3 ஓனரில் இருக்குது.
ரேட்டு கம்மியாக சொல்லணும் எங்க சப்ஸ்கிரைபருக்கு. ரேட்டு பெஸ்ட் ரேட்டு சொல்லுங்கண்ணா.
இது ரேட் பார்த்தீங்கன்னா 1.65 சொல்கிறோம்.
நம்ம சொல்றது 1.65, நேரில் வந்தால் குறைச்சி கொடுத்துடலாம்.
நேரில் வந்து இதுவும் நம்ம ரேட்டு ஆஃபரோட எல்லாம் சேர்த்து பண்ணி கொடுத்துருவோம்.
அடுத்த வண்டினா city,
City Honda City petrol 2006,
கருப்பு சிட்டி.
இதுக்கும் எஃப்சி எல்லாம் கரண்ட்ல இருக்கு. 2027 வரைக்கும் கரண்ட்ல இருக்கு.
அலாய்வீல் எல்லாமே போட்டிருக்கு.
ஆமாம், அலைவிலேருந்து எக்ஸ்ட்ரா வரும், எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. ஏசி போசிங்கெல்லாம் ஒரு கண்டிஷன், வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். பிளாக் கலர் வண்டி வேணுங்கிறோம் பாருங்க, இன்டீரியர் பாருங்க, சீட் கவர் எல்லாம் மாற்றணுங்க.
உள்ள இன்டீரியர்லாம் நல்லாயிருக்கும். சீட் கவர் சர்வீலாம் பாருங்க. AC, power steering, power windows எல்லாமே வந்துடுது. பேக்கில் ஸ்பாய்லர்லாம் கொடுத்துருக்காங்க வண்டியிலண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் மெயின் அதான். எல்லாமே எல்லா வண்டியிலும் வரும். ஆனால் இது ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. நம்மகிட்ட உள்ள வண்டிகள் எல்லா வண்டியும் செக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஓகே, ரேட்னா
அப்படின்னு ரேட்டு பார்த்தீங்கன்னா இது 1,80,000 மட்டும் சொல்கிறோம்.
கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சி கொடுத்துடலாம்.
நேரில் வந்து இதுவும் குறைச்சி நம்ம சொல்கிறோம்.
டிஸ்கவுண்ட் ஆஃபர்லாம் கேட்டு வாங்கிக்கோங்க. ஓரடியாக சொல்ல முடியாது, மறந்துடாதீங்க. மறந்துடாம வாங்கிட்டு போங்க. அடுத்த வண்டினா ஃபியஸ்டா
அடுத்து ஃபோர்டு பிஎஸ்ஆர் 2010 மாடல், டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டி கிடையாது, டீசல்.
டீசல். நாலு டயருமே 80% இருக்கு.
கண்டிப்பாக 8 இருக்கும். பாடியை பாருங்க, சில்வர் கலரில் இருக்குன்னு இருக்கும். இதுவும் ஏசி பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிஷனில் இன்ஜின்லாம் உங்களுக்கு 80-90% இருக்குது. எல்லாரும் இப்படி சொல்ல மாட்டாங்க, நம்ம எல்லாம் சொல்லி கொடுக்கோம்.
இருக்குன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக நேரில் வாங்க, நல்லா டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்டு வாங்க, பார்த்துக்கிடுங்க.
இந்த வண்டிக்கான பட்ஜெட் என்னென்ன சொல்ல போகிறோம்?
ஆனால் இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,70,000 மட்டும் தான்.
1,70,000.
ஆமாம், டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டி, டீசல் வண்டி.
அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வந்தால் குறைச்சிக்கலாம்.
கண்டிப்பாக பார்த்துக்கலாம்.
அடுத்து இந்த வண்டிக்காக தான் அவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணேன். இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
ஆனால் இது 2005 எஃப்சி அதெல்லாம் கரண்ட்ல இருக்கு. பிஜூட் இன்ஜின், டிஎன்ஜி கிடையாது, பிஜூட் இன்ஜின் 2005 வண்டி பாருங்க. இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணால் துள்ளி ஸ்டார்ட் ஆகும். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கு. அதாவது 2005 வண்டி மாதிரி இருக்காது, வண்டி பாருங்க பக்காவாக இருக்கும்,
அது எப்படின்னா இன்ஜின் வந்து துள்ளி ஸ்டார்ட் ஆகும், துள்ளி ஸ்டார்ட் ஆகும்.
துள்ளி ஸ்டார்ட் ஆகும். ஆமாம், மெயின் அதான் பாயிண்ட் உங்களுக்கு. இன்டீரியர் பாருங்க, சீட் கவர் எல்லாம் எப்படி போட்டு வச்சிருக்காங்க பாருங்க.
வா, ஜம்முன்னு போட்டிருக்காங்க. அதாவது இந்த பெரிய பெரிய தோட்டங்கட எடுத்துட்டு அப்படியே தோட்டத்துக்கு அப்படியே ஒரு விசிட் பண்ணால் இதில் போகலாம் போல.
போயிடலாம்,
இல்லை ஆட்களை இல்லை ஏதாவது ஒரு வேலைக்கு கூட்டு போகிறவங்களுக்கு ஆட்கள் ஒரு 10-20 ஆட்களை ஏற்றி போட்டு போனால் இதில் போகலாம் போல.
இது கண்டிப்பாக பண்ணிடலாம், போட்டுக்கலாம். இதுவும் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன், எல்லாம் ஏசி பாசிட்டிவ் எல்லாமே உங்களுக்கு 2.35 மட்டும் சொல்லுவோம்.
ரேட்டு 2,35,000க்கு உங்களுக்கு SUV.
SUV, ஆமாம், 2005 மாடல், பிஜூட் இன்ஜின்.
குறைச்சி பேசிக்கலாம். ஆஃபரையும் இந்த வண்டிக்கும் கேட்டுக்கலாம். நீங்கள் எங்கே இருந்து வந்தாலும் சரி, ஃபுல் டேங்க் டீசல் வண்டிக்கு இருக்கு.
ஊருக்கு லோக்கலில் நம்ம பாவூர்ச்சத்திரம் உள்ள கஸ்டமர் வந்தாலும் ஃபுல் டேங்க் உங்களுக்கு அடிச்சு கொடுக்க போகிறோம்.
ஃபுல் டேங்க் அடிச்சு வந்துடலாம் டப்ல.
ஆமாம், பாவூர்ச்சத்திரனால கிடையாது சொல்ல போகிறது கிடையாது, அதே கொடுக்க போகிறோம் உங்களுக்கு.
அடுத்த வண்டினா
2012 சிங்கிள் ஓனரில் இருக்குது. சிங்கிள் ஓனர் சவாரி எங்கேயுமே இருக்க வாய்ப்புகள் இல்லை. Single number, single digital number, 6ஆம் நம்பர்.
இந்த வண்டிக்கு பெஸ்ட் ஆஃபர் கொடுக்குறீங்க.
ஆனால் அதோட ரொம்ப ரேட்டு லெஸ் பண்ணியே சொல்ல போகிறேன்.
எக்ஸ்ட்ரா ஒரு ஆஃபர் கொடுக்குறீங்க அந்த வண்டிக்கு.
எக்ஸ்ட்ரா ஆஃபர் கொடுக்க போது, இதுக்கு கூட ரேட்டை லெஸ் பண்ணி கொடுக்க போது
சீட் கவர்லாம் ஜம்முன்னு போட்டிருக்கு.
ஒரே ஓனர்லாம் இருக்கு. ஒரு கம்பெனி பேரில் இருக்கு.
ஏசி ரூப் ஏசி எல்லாமே வரும்.
ஏசி எல்லாமே ஒரு கண்டிஷன் தான்.
இஎக்ஸ்னாலும் மேலே ஏசிலாம் வந்துடுது இல்லை?
ஏசியில் வந்துடுது.
அப்போ எல்லாமே போட்டிருக்காங்க. டேஷ்போர்ட்லாம் பாருங்க, அது இன்டீரியர் கலருக்கு ஏற்ற மாதிரியே அந்த டோர் பேட் கீர் பேட் எல்லாமே அதே கலரில் காம்பினேஷனாக இருக்கு. தோரணையான வண்டி. ரேட்டை சொல்லுங்கண்ணா. Rate offer
ஆனால் இது ரேட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 3,30,000 மட்டும் சொல்லுவோம். அதாவது ரேட் வந்து இதுக்கு முன்னே வீடியோவில் கூட போட்டிருந்தது. இப்போ வந்து ஆவணியில் ஆஃபர் வந்து நாங்கள் ரேட்டும் லெஸ் பண்ணியாச்சு.
குறைச்சிட்டோம்.
இது போக நம்ம ஆஃபர் எக்ஸ்ட்ரா உண்டு உங்களுக்கு. நேரில் வாங்க, இதையும் ரேட் கொஞ்சம் மேக்ஸிமம் என்ன உண்டோ சின்ன ஒரு பார்கெயின் பண்ணி தரோம் உங்களுக்கு.
அடுத்த வண்டிண்ணா. அடுத்த வண்டி சாண்ட்ரோ. சாண்ட்ரோ இந்த பேனட்டு மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கும்ண்ணா.
ஆமாம், அது பெயிண்ட் லைட்டாக பெயிண்ட் டச் பண்ண வேண்டியிருக்கு. அது நீங்கள் நான் வீடியோ பாருங்கள், நான் அதில் டச் பண்ணி வச்சிருந்தேன்.
பெயிண்ட் மட்டும் டச்சப் பண்ணோம்.
2005 மாடலு.
ஓகே சூப்பர்.
இதுவும் ஏசி பவர் ஒரு கண்டிஷனு. வண்டியை பாருங்கள், அடிபடாத வண்டி தான், லோ பட்ஜெட்.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான்.
இதுவும் ஏசியெல்லாம் ஒரு கண்டிஷன், பவர் ஸ்டீரிங்லாம் ஒரு கண்டிஷன் தான். டயர் எல்லாமே ஒரு 50-60% இருக்கும்.
உள்ள இன்டர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
சீட் கவர்லாம் பாருங்க, எல்லாம் பக்கா ஒரு கண்டிஷன் தான் இருக்கும். எந்த வண்டி எடுத்தாலும் ஒரு கண்டிஷன் தான் இருக்கும். நீங்கள் பார்த்து எடுத்து செக் பண்ணி எடுத்துட்டு போகலாம்.
ரேட் எவ்வளோ சொல்கிறோம்?
2005 சாண்ட்ரோ சிங் என்ன 1,10,000 மட்டும் சொல்லுவோம்.
எஃப்சிலாம் கரண்ட்டில் இருக்கான்?
எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது.
கரண்டில் தான் இருக்குது. ஓகே.
இதுவும் ரேட்டு மேக்ஸிமம் குறைச்சி வாங்கிக்கலாம்.
அதாவது பட்ஜெட் கம்மினாலும் சரி இதுக்கும் ஆஃபர் எல்லாத்துக்குமே உண்டு. எல்லா வண்டிக்குமே இருக்குது கம்ப்ளீட்டாக.
எல்லாமே உண்டு, எந்த வண்டியிலும் ஆஃபர் உண்டு.
அடுத்த வண்டினா
அடுத்தால 2010 ஆம்னி சிங்கிள் ஓனரில் இருக்குது. சிங்கிள் டிஜிட்டல் நம்பர், 4ஆம் நம்பர் வண்டியை பாருங்கள். சிங்கிள் ஓனர், பக்கா ஓன் போர்டு.
TN 75 number.
ஆமாம், ஒரு கமர்ஷியல்னாலும் ஒரு சின்ன ஸ்கூல் ட்ரிப்புனாலும் உங்களுக்கு வேறு மல்டி பர்பஸுக்கு யூஸ் ஆகும். சிங்கிள் ஓனரில் பக்கா ஓன் போர்டு, எல்பிஜி டேங்க் என்டாஸ்மெண்டோட இருக்குது.
இந்த வண்டிக்கு ரேட்னா ஆம்னிக்கு
ஆனால் இது ரேட்டை சொல்ல பார்த்தாலும் 1,60,000 சொல்லுவோம். இதுவும் பிக்சர் ப்ரைஸ் கிடையாது. மேக்ஸிமம் இன்னொன்று கண்டிப்பாக.
நேரில் வந்தால் குறைச்சி கொடுத்துடலாம். அடுத்த வண்டினா இந்த வண்டி நான் வரும்போது ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு.
அடுத்தால ஒரு
எனக்கே ஸ்டார்டிங்கில் அதான் ரன்னிங்கில் நிற்கா அப்படின்னே டவுட்டாக இருந்தது.
ஆனால் i20ல் பெட்ரோல் வண்டி.
பெட்ரோல் வண்டி தானே இது? ரொம்ப ஸ்மூத்தாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
வண்டி இன்ஜினை பாருங்க, சொன்ன மாதிரி ஷார்ட் பண்ண பேஜெல்லாம் வண்டி சவுண்டு, இன்ஜின் சவுண்டு கேட்குற அவ்வளோ தூரம் இன்ஜின் அருமையான வண்டி. 2010 i20 petrol, 3 ஓனரில் இருக்குது.
ஓனர் மட்டும் 3 ஆயிடுச்சு.
ஓனர் மட்டும் 3 ஓனர்.
ஆனால் உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும், ஜம்முன்னு இருக்கும்.
வண்டி எல்லாமே பீச் கலரில் வண்டியை பாருங்க, தெளிவாக தான் இருக்கும்.
ரேட்டு ஆஃபர் ரேட்டாக சொல்கிறீங்க இப்போ. இன்பில்டு செட்டு எல்லாமே ஒர்க்கிங் தானேண்ணா?
எல்லாம் ஒரே கண்டிஷன் தான் இருக்குது.
Okay super. Rate எவ்வளோண்ணா சொல்ல போகிறோம்?
ஆனால் இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,10,000 சொல்லுதோம். i20 petrol.
வெறும் 2.10.
ஆமாம், i20 மேக்னா.
அடுத்த வண்டி அலாய்வெல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டு ஜம்மு நிக்கி ஃபியஸ்டா.
இது போர்டு ஃபிகோ 2011.
சாரி ஃபியஸ்டா ஃபிகோ.
ஆமாம், 2011 போர்டு ஃபிகோ. வண்டியை பாருங்க, அருமையாக இருக்கும்.
ஏசி, பவர் ஸ்டீரிங், இன்ஜின் எல்லாமே சொல்கிற மாதிரி இருக்கும்.
டீசலா பெட்ரோலாண்ணா? டீசலா பெட்ரோலா?
டீசல், டீசல், பெட்ரோல் கிடையாது, டீசல் தான்.
டீசல்.
டாப் மாடல் கிடையாது, டாப்புக்கு முந்தின மாடல்.
ஆனால் ரிவர்ஸ் கேமரா அந்த இது எல்லாமே செட் பண்ணியிருக்காங்க நினைக்கிறேன்.
செட் பண்ணியிருக்காங்க. ஆனால் செட் வந்து ரிமூவ் பண்ணி வேற சும்மா சாதா செட் தான் இருக்குது.
அதில் ஆனால் சைடில் ஒரு ஸ்க்ரீன் வச்சுருக்காங்கல்ல, அது கேமரா பார்க்குறக்கா?
அது வந்து கேமரா ரிவர்ஸ் இதுக்கு சென்சார்.
ஓ ஓகே ஓகே. சொந்த வண்டிக்கு ரேட்டு
2011 போர்டு பிகோ டீசலுக்கு 1.75 சொல்கிறோம். நேரில் வாங்க, குறைச்சி கொடுத்துடலாம்.
குறைச்சி கொடுத்துடலாம்.
வண்டியை பாருங்க, வண்டி பார்த்தா கண்டிப்பாக 100% பிடிக்கும். வண்டி ஓட்டி பாருங்க, எந்த வண்டி வந்தாலும் வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி பாருங்க.
அடுத்த வண்டி ஹியான் ஹூண்டாய் இயான் 2013 ஓனர்னா
இயான் 2013, ஓனர் வந்து 2 ஓனர்ல இருக்கு. இயான் எர்ரா பிளஸ். வண்டியை பாருங்க, சின்ன ஸ்கிராட்ச் மட்டும் தான் இருக்கும். டயர் எல்லாமே ஒரு 40% இருக்கும். வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்கு.
AC, power steering, power window எல்லாமே வருது.
கண்டிப்பாக இது மைலேஜ்லாம் 18 குறையாம கிடைக்கும். நாங்கள் எங்கேயோ வெளியில் போனால் அந்த வண்டியை போய் எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
இயான் மைலேஜ் நல்லா கிடைக்கும்,
மைலேஜ் நல்லா கிடைக்கும். அதாவது 800 சிசி தான், அதனால மைலேஜ் நல்லா கிடைக்கும்.
800 cc. ஆனால் பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். இயான் பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும்.
பெர்ஃபார்ம் நல்லா. ஆமாம்,
ஓகேண்ணா, ரேட்டு?
இதோட ரேட் பார்த்தீங்களா 2,60,000 சொல்லுவோம். இதுவும் பிக்சடு கிடையாது. நேரில் வந்தால் மேக்ஸிமம் என்ன பண்ணிக்கலாம். 100% பேர் மாற்றி கொடுக்கப்படும், கொடுக்கப்படும், கொடுக்கப்படும்.
ஸோ அது முக்கியமான விஷயங்கனால அதை அழுத்தி அழுத்தி சொல்லியிருக்கிறாங்க.
கண்டிப்பாக சொல்லிட்டு இருக்கோம்.
பேர் கட்டாயமாக மாற்றி இவங்கள்ட்ட வண்டி எடுக்கிற வண்டி எல்லாமே மேக்ஸிமம் பேர் மாற்றி வந்து தந்துருவாங்க. ஸோ உங்களுடைய CONTACT நம்பர், அட்ரஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு, அது மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஆனால் லோ பட்ஜெட்னு எடுக்கும்போது நிறைய பேர் ஃபைனான்ஸ் வந்து ஒரு சில பேர் கேட்பாங்க, ஃபைனான்ஸ் இதில் பண்ணி கொடுக்க முடியுமா?
அதாவது ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் இங்கே நம்ம லோக்கலில் உள்ள கஸ்டமருக்கு எங்கள் நம்ம ஊரில் பக்கத்தில் பண்ணிக்கலாம். வெளியூர் கஸ்டமருக்கு ஆமாம்
தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த சரௌண்டிங்கில் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். அதுவும் அந்தந்த ஊரில் தான் நம்ம ஏற்பாடு பண்ண முடியும். மற்ற ரொம்ப லாங்லேருந்து வரவங்களும் அந்தந்த ஊரில் தான் பண்ண முடியும்.
ஓகே ஓகே.
அதனால் வந்து மேக்ஸிமம் இதான் டவுட் தான் ஃபோனில் கேளுங்க.
பெரும்பாலும் லோ பட்ஜெட்டில் மேக்ஸிமம் அதிகபட்சம் நம்மகிட்ட பட்ஜெட்னா அதிகபட்ச பட்ஜெட் என்னைக்கு வீடியோவில் என்ன ரேட் இருந்திருக்கும்?
இன்னைக்கு சபாரி, இன்னைக்கு சபாரி மட்டும் இன்னைக்கு சபாரி வந்து 3.30 சொல்லியிருக்கோம்.
சபாரி மட்டும் தான். சபாரி என்ன பட்ஜெட் சொல்லியிருக்கோம்? இருக்கிறதே பார்த்தீங்கன்னா அதான் 3,30,000 ரூபா தான் அதிகபட்ச ரேட்டு.
அதிக ரேட்டு இருக்கு.
அதுக்கு உள்ளதான் வண்டிகளே. ஏன்னா லோ பட்ஜெட்டில் நீங்கள் மார்க்கெட்டில் ஒரு பைக் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அப்டேட்டடாக நமக்கு ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் வந்து ராஜ் கார்ஸை வந்து விசிட் பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் நிறைய வண்டிகள் வந்து அவங்க குவாலிட்டி வைஸ் நல்லாவே வந்து இருக்குன்னு சொல்லியே வந்து கொடுக்குறாப்புல. ஸோ வண்டி வேணும்னா டேரெக்டாக வந்து பாருங்க, செக் பண்ணி பாருங்க. நீங்கள் மெக்கானிக்கனாலும் அவங்க சொல்கிறத தான், மெக்கானிக்கனாலும் கூட்டு வந்து ஃபுல்லாக தரவாக செக் பண்ணி ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. லோ பட்ஜெட்டில் வண்டிகள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரிஃபரன்ஸ், நீங்கள் இந்த பக்கம் வர்றீங்கன்னா டேரெக்டாக ராஜ் கார்ஸை விசிட் பண்ணி பாருங்க. ஷாப்பில் வந்து உள்ள வந்து வண்டியெல்லாம் டெஸ்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வண்டி கண்டிப்பாக பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆஃபர் இந்த டைம் வந்து நிறைய உங்களுக்காக கேட்டு வாங்கி கொடுத்துருக்கோம், அதையும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.